அம்மி காலை வணக்கம்.
சார் சவுண்ட் வரலையே சார்.
ஏன் என்னாச்சு, மழை பெஞ்சதுனாலயா?
டீ பார்சல் வந்திருக்குது, இது என்னன்னு ஓப்பன் பண்ணி பார்த்துருவோம்.
நேத்தே லாஸ்ட் வீடியோலேயே இது ஓப்பன் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணாமல் விட்டுட்டோம்.
ஆமாம், ஓப்பன் பண்ணி பார்த்தா எனக்கும் மனசு திருப்தியாக இருக்கு.
இப்போ ஓப்பன் பண்ணிடுவோமா?
என்னன்னு பார்த்துக்கணும்ல, பார்த்துடலாம்.
ம் காலையில் வந்தோடனே ஃபஸ்ட்டு இதை ஓப்பன் பண்ணுறது தான் எங்கள் வேலை.
என்னது சிரிப்பு கலுக்குன்ட்டு?
வாங்கி வச்சுக்கிட்டு பார்க்கலாம், மனசு தூக்கமே வரமாட்டேங்குது. அதான் ஓப்பன் பண்ணி பார்த்தா கூட நல்லா கூட தூ நல்லா தூங்கிடலாம். அதுக்கோசரமே.
வாவ்,
ஏய் சூப்பர் சூப்பர்.
வாவ், செம்மையா இருக்கு.
இது பெரிய கடை, இது மேலே இருக்காங்கண்ணே.
ம்
பாருங்க, எத்தோ பெருசு,
சூப்பராக இருக்கு.
நல்லா இருக்குது கண்ணே. பின்னாடி நல்லா இதெல்லாம் இருக்க மாட்டேங்குது, விளக்கெல்லாம் இருக்குதே, லைட் தெரியுமா?
ம் லைட் எரியும், லைட் எரியும். ஆமாம்,
ஏய் நல்லா இருக்குது.
பெரிய கண்ணாடி இது வந்து நான் லைட்டிங்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேன். கரண்ட் கனெக்ஷன்லாம் கொடுத்துட்டு.
இந்த காட்டிடலாம்.
ஸோ இதுக்கு பின்னாடியே வந்து அந்த ஒயர் கனெக்ஷனு எல்லாமே தெளிவாக கொடுத்துருக்காங்க.
ஆ ஒயர் கனெக்ஷனு மாட்டுறது பாரு, ஆணி இது மாட்டுறது பெருசு சூப்பர்.
ம் சூப்பரா. ம்
எங்க மாட்டுறது?
தெரிலையே, மேலே ரூமில் சும்மா மாட்டிக்கலாம்.
ஆ
ஸோ கண்ணாடி பார்த்துருப்பீங்க. ஸோ இப்போ போய் சமைக்க ஆரம்பிப்போம். சமைக்கலாமாம்மா?
சமைக்காத சாமி, இன்னைக்கு சளியா இருக்குன்னு தொண்டை வேற கட்டிக்கிச்சு.
ம்
அதான் முட்டை குழம்பு வச்சு சாப்பிடலாமான்ட்டு ஒரு ஆசை.
முட்டை குழம்பா?
முட்டை குழம்பு தான் எனக்கு
என்கிட்ட கருவாட்டு குழம்புன்னு சொன்னேன்.
அப்படிங்களா? ரொம்ப ரொம்ப சாரி சார். அப்படித்தான் பேசுவேன், அப்படித்தான் பேசுவேன்.
கருவாடு குழம்புன்னு சொன்னேன். கத்திரிக்காய் பழைய கத்திரிக்காய் தான் இருக்குது. அதான் நம்ம இந்த ஊருக்கு போயிட்டுல போன வாரம் இருக்குது. அதெல்லாம் ஆற்றுலாம் கருப்பு கருப்பாக இருக்கும்.
ம்
அதாவது வேணாம், தூக்கி போட்டு புதுசாக தான் வேணும். அதான் திடீர்னு முட்டை குழம்பு வைக்கலான்னு ஐடியா வந்துருச்சு.
நேத்தே சொல்லியிருந்தா நாட்டுக்கோழி வேலை கொடுக்க சொல்லியிருப்பல்ல.
அதான் ஆமாம் நீ சொன்னதான். சரி டைம் பத்தாதேன்னு விட்டுட்டேன். அந்த சளி பிடிச்சி உடம்பு சரியில்லை, மாத்திரை முழுங்கி படுத்தோம்னா டைமே தெரிய மாட்டேங்குது, எந்திரிக்கவே முடியல. ஏழு மணி ஆயிடுச்சு எந்திரிக்கிறதுக்கு. போம்மா காய்கறி பக்கமே நான் போக முடியல. அதான் சரி வீட்டில் இருக்கிறத வச்சு வச்சு டக்கு டக்குன்னு செஞ்சிடறேன். நேற்று பச்சை பயிறு கடைஞ்சேன். இன்னைக்கு சரி முட்டை இப்போ மல்லிகை பால் வாங்க போனேன், முட்டையும் வாங்கிட்டு வந்துட்டேன் கையோட. சரி முட்டை குழம்பு வச்சிடலாம் போ, சளிக்கு நல்லா இருக்குன்ட்டு நான் அப்படி இன்னைக்கு பண்ணுறேன்.
நேற்று என் ஃப்ரெண்டு இளம்பிள்ளையில தான் இருக்கான். அவன் தான் வந்துட்டு சொல்றான், நான் இப்போ முழு கோழி அமுச்சு விட்றேன், முழு கோழி அமுச்சு விட்றேன்னு ஒத்த காலில் நிற்கிறான் அவன்.
ஆ பரவாயில்லையே.
வேலு பஸ்ஸில் நான் கொடுத்து விட்றேன், நீ கே வேணுமா வேண்டாம்னு நான் கேட்கல, நான் கொடுத்து விட்றேன், நான் கொடுத்து விட்றேன்ட்டு சொல்லிட்டே இருந்தான். நான் தான் அப்புறம் ச சனிக்கிழமை கொடுக்குறா ஞாயிற்றுக்கிழமை சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்ட்டோம்.
ஆ இப்போ வந்து வெங்காயம் உரிச்சுக்கோ, வெங்காயம் வணக்கி போட்டு ஆட்டி முட்டை குழம்பு வச்சு சாப்பிட்டுக்கிட்டே நல்லா இருக்கும். தொண்டையே பாருங்க கர கர கரன்னு பேச்சே தெளிவாக எனக்கு வரமாட்டேங்குது, தொண்டை கடிக்குச்சு.
ஏ கட்டக்குரல் கவிதா.
பனி அந்த அளவுக்கு பயங்கரமா பேசு.
பனி பெய்யறதா, பனி பெய்யுது, லேசாக மழை தூரு மோடமாக நேற்று ஃபுல்லு மோடம் தான். நைட்டு மழை பெஞ்சிருக்க மாட்டேங்குது. அது எனக்கு அந்த காரணம் இல்லை, சென்னைக்கு போயிட்டு இருந்தால் அங்கே தண்ணி சேரல. அங்கே பயங்கர பனி பெஞ்சிச்சு சென்னையில். தண்ணி மாற்றி போச்சு. ஒரு வாரம் தண்ணி அந்த தண்ணி குடிச்சங்காட்டியும் எனக்கு அந்த காரணம் சளி பிடிச்சிக்கிச்சு. டாக்டரையும் பார்த்த மாத்திரை கொடுத்தாரு, ஒன்றும் கேட்கல. அது கவிச்சியாக எதிர் முட்டை கருவாடு இந்த மாதிரி க கறி அது தின்னுதான் சரி பண்ணணும். எனக்கு அப்படி தின்னா சரியாயிடும். அதாவது வந்த ஊர்லேருந்து வந்தது மீன் குழம்பு சாப்பிட்டேன். இன்னைக்கு முட்டை குழம்பு சாப்பிட்றோம். ஞாயிற்றுக்கிழமை நாட்டுக்கோழிக்கு எடுத்து செஞ்சு சாப்பிட்டுன்னு வச்சுக்காங்க, சரியா போயிடும். இங்கே பாருங்க, முட்டை குழம்புக்கு சின்னவங்க ஒரு நூ ஒரு நூற்றம்பது கிராம் நூறு கிராம் இருக்கும். பூண்டு ரெண்டு கட்டி ஒரு மூணு தக்காளி இதை ஒட்டி வதக்கலாம். எண்ணெய் ஊற்றி நல்லா வதக்கிக்குவோம் வதக்கிக்குவோம். ஒரு அரை முடி தேங்காய் நல்லா சுரண்டி எண்ணெயில் போட்டு அதையே அப்படியே வறுத்து எடுத்துக்கிறேன். வறுத்து போட்டு நல்லா இருக்கும், அதனால் வறுத்துக்கிறேன். வெங்காயம் நல்லா வணங்கிருச்சு. வெங்காயத்தை போட்டு நம்ம சுரண்டி போட்டு வதக்கலாம். பாருங்க, நல்லா வணங்கிருச்சு. வெறும் இதெல்லாம் அரைச்சிக்கிறேன். ஒரு நாலு பீஸ் தேங்காய் கட்டியிருந்தா அந்த தேங்காய் நல்லா சுரண்டி சீக்கிரம் மயிறதுக்கோசரம் நல்லா சுரண்டி இருக்கிறேன். இது போட்டுக்கலாம்.
தேங்காய் அரைச்சிட்டு அதுக்கப்புறம் இதாக இருக்கணுமா?
ஆமாம் கண்ணு, கொஞ்சோண்டு கடலை போட்டுக்கலாம். எனக்கு குழம்பு வேணும், அதுக்கோசரம் கொஞ்சோண்டு கடலை போட்டுக்கிறேன். உங்களுக்கு கடலை வேணும்னா போட்டுக்காங்க, வேண்டாம்னா விட்டுருங்க. எனக்கு கொஞ்சம் குழம்பு வேணுங்கிறது கடலை போட்டுருக்கிறேன். பட்டை கிராம்பு பட்டை கிராம்பு சோம்பு எல்லாம் கொஞ்சோண்டு எல்லாம் சேர்ந்து ஒரு ஸ்பூன் வரும். இப்போ இது தண்ணி ஊற்றி கொஞ்சம் நைஸாக அரைச்சிக்கிட்டு அப்புறமேல இந்த வெங்காயம் தக்காளி வணங்குறது பூண்டெல்லாம் வணக்கிருக்கிறேன், அதையும் போட்டு அரைச்சிட்டு வந்துடுறேன். பாருங்க, நல்லா அரைச்சிட்டு வந்துட்டு இப்போ தாளிச்சுடலாம். வெங்காயம் பெரிய வெங்காயம் தான் ஒரு நாலு வெங்காயம் கட் பண்ணி வச்சுக்கிறேன். முட்டை வந்து ஒரு ஆறு முட்டை எடுத்து வச்சுக்கிறேன் முட்டை குழம்புக்கு. இப்போ எண்ணெய் ஊற்றி இதை தாளிச்சு விட்டுருவோம். கருவேப்பிலை பருப்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்குவோம். வெங்காயம் போட்டுக்கோ, வெங்காயம் கருவேப்பிலை நல்லா வணங்கிட்டு வணங்கி அதை எடுத்து ஊற்றிக்கலாம். சரி, இப்போ நான் அரைச்சி வச்ச மசாலா சேர்த்துக்கிறேன். இது இதுக்கப்புறம் மறுபடியும் துள்ளம் போட்டுக்குவோம். நம்ம தண்ணி சேர்த்திக்கலாம். ஏன்னா கல்லையெல்லாம் போட்டுக்கிறோம், அதான் கொஞ்சம் தண்ணி திரும்பினா தான் நல்லா இருக்கும், இல்லை கெட்டியாக போயிடும். ப கரெக்டான பதத்துக்கு தண்ணி வச்சோம்னா நல்லா கொதிச்சு நல்லா சுண்டும் போது நம்ம கரெக்டான இது கிடச்சிரும். அதுக்கோசரம் மிளகாத்தூள் தேவையான அளவு மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்திக்குவோம். தேவையான உப்பு சேர்த்திக்குவோம். மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூனு, சின்ன ஸ்பூனில் நல்லா கொதிச்சு விடுங்க. நல்லா கொதிச்சு வந்த வாட்டி நம்ம முட்டையை உடச்சி ஊற்றி அடுப்பு சன்னமாக வச்சோம்னா முட்டை குழம்பு ரெடி. நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ முட்டையை உடச்சி ஊற்றிக்குவோம்.
அப்படியே அழுங்காத அப்படியே உடச்சி ஊற்றி அப்படியே அடுப்பு நம்ம சன்னம் பண்ணி விட்டோம்னா அப்படியே நமக்கு வெந்துக்கும்.
முட்டையை உடச்சி ஊற்றிட்டு கலக்கக்கூடாது.
கலக்கக்கூடாது, கலக்கினா கலந்து தூளாக போயிடும்.
ஒரு நாள் முட்டை குழம்பு குக்கரில் வச்சுக்காமிமா, நீ தான் ஈஸியாக செய்யறது எப்படி அப்படின்னு சொல்லுவீல.
ஆ ஆ ஆமாம்
முட்டை குழம்பு எப்படி குக்கரில் வைக்கணும்னு செஞ்சுக்காமி.
சரி.
வைக்க முடியுமா ஃபஸ்ட்டு?
இப்படியே தான் அதுவும் இப்படியே தான் வச்சு அடுப்பு சன்னமாக வச்சு விட்டுடணும்.
ஒரு ரெண்டு விசில் விடணும்.
விசிலாக விடக்கூடாது,
விசில் விட்டு எனக்கு செஞ்சுக்காமி.
விசில் விட்டு செஞ்சு தருதா? சரி,
A few moments later.
ம்.
குழம்பெல்லாம் வச்சு முடிச்சாச்சு. இப்போ வேலைக்கு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ வேலைக்கு வந்து ரெடியாக ரெடி ஆகிட்டு இருக்கிறேன். இப்போ வந்து டிஃபனில் வந்து சாப்பாடு போட்டாச்சு பாருங்களேன். ஏன்னா அங்கே போய் தான் சாப்பிடுவேன் எப்பயுமே. எனக்கு காலையில் இங்கே உட்காந்து சாப்பிட்டு டைம் பத்தாது. அங்கே போனால் வேலை செஞ்சு முடிச்சுட்டு நான் சாப்பிடுவேன். அதுக்கோசரம் போட்டுக்கிட்டேன். இப்போ குழம்பு ஊற்றிக்குவோம்.
வேலைக்கு ரெடியாம்மா?
ஆ ரெடி சாமி, ரெடி ஆகிட்டேன்.
ம்.
கிளம்புறது தான் வேலை,
சாப்பாடு போட்டு குழம்பு ஊற்றிட்டு வர கேப்பில் குளிச்சிட்டேன்.
அவ்வளோதான். ஆமாம், டக்கு டக்குன்னு முடிச்சுட்டு ஓடிக்கிட்டே இருக்கணும்ல டியூட்டிக்கு. ஓகே, பூ வச்சுட்டு மணக்க மணக்க ஒரு முட்டை குழம்பு ரெடி நம்ம வீட்டில்.
ஆஹா.
கொஞ்சோண்டு ரசம்.
அம்மா டீ முத கொண்டு பார்சல் பண்ணிட்டு போகுது. ஏம்மா உனக்கே ஓர இல்லையா அது?
இப்போ அப்படிதான் கொஞ்சம் கொஞ்சம் இருந்தால் ஊற்றிட்டு பாருக்கண்ணே.
அங்கே போய் சூடு பண்ணிக்குவியா?
சூடு பண்ணி குடிச்சுக்கோ. ஏன்னா டீச்சர் வேறு இல்லையா, நான் ஒரு ஆள் தான் பார்த்துக்கிறேன்னா இந்த குழந்தைகிட்ட கத்தி கத்தி தலைவலி எடுத்துக்குது, முடியல.
ம்.
அதான் கொஞ்சம் சுருக்குன்னு குடிச்சா கொஞ்சம் நல்லா இருக்குது. அதுக்கோசரம் கொஞ்சம் ஊற்றிட்டு போகிறது, வேற ஒன்றும் இல்லை.
சரிம்மா, ஓகே பாய்.
ஓகே பாய் சாமி.
இந்த வீடியோ முழுசாக பார்த்துருப்பீங்க, பிடிச்சிருந்தா என்ன பண்ணும்?
பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம அம்மா கை வந்து சர்ப்ரைஸ் பண்ணுறீங்க. tata Bye see you.
Okay bye.
வாங்க, நம்ம வீட்டில் முட்டை குழம்பு இருக்குது, நீங்களே போட்டு சாப்பிட்டு போங்க. நான் டியூட்டி கிளம்புறேன்.
ஓகே பாய்மா. ம்.
பாய்.